ரஷ்யாவோட எதுக்குடா சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்டா, உக்ரைனுக்குள்ள ரஷ்யா ஆதிக்கம் செலுத்துது, ரஷ்யா நுழையாம நாங்க காப்பாற்ற போறோம்னாங்க. எப்ப? சண்டைக்கு முன்னாடி. ஆனா சண்டையை வந்த பாடு உக்ரைன் பறி போச்சு. சரி, உக்ரைன் பறி போச்சே, இன்னமும் ஏன்டா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னா, zelensky சொன்னாரு, உக்ரைனுக்குள்ள சண்டை நடக்கிற வரையும் தான் ஐரோப்பா நிம்மதியா இருக்க முடியும். உக்ரைனுக்குள்ள இருக்கக்கூடிய ரஷ்யாவை தூக்கி வீசின அப்புறம் தான் ஐரோப்பா பாதுகாப்பா இருக்கும்னு தனக்கு செஞ்சதுக்கு பதிலுக்கு செஞ்சு விட்டார். காரணம், மோல்டோவா வரையும் ஒரு காரிடால உக்ரைனுக்குள்ள உருவாக்க போறாங்க போறாங்க போறாங்கன்னு பூச்சாண்டி காட்டி கடைசியில அதை நோக்கி வந்துட்டாங்கன்னொன்னே zelensky tension ஆக்கி ஐரோப்பாவை நோக்கி போறாங்க போறாங்கன்னு சொல்லி அவர் அப்படியே பிளேட்டை மாற்றி விட்டாரு. ஏறக்குறைய இப்ப ரெண்டு நடந்து போச்சு. உக்ரைனுக்குள்ள வந்துட்டார்களா? வந்துட்டு இப்ப அமெரிக்க ஏஜென்சிகள் வெளியிடுற விஷயம் பூரா என்ன அப்படின்னா, அதாவது ஒடிசா துறைமுகத்தை ரஷ்யாவிடம் தாரை வார்த்து கொடுக்க ட்ரம்ப்புக்கு சம்மதம் தான் அப்படிங்கிறார்கள். உண்மையா இருக்கலாமா அப்படின்னு கேட்டா பொய்யாவும் இருக்கலாம், உண்மையாவும் இருக்கலாம். ட்ரம்ப் பொறுத்தவரையும் ரஷ்யா அமெரிக்கா அப்படிங்கிறது கொஞ்சம் அளவுக்கு உறவா மாறி போச்சு. என்னத்தை கேட்டாலும் எடுத்துக்க அப்படிங்கிற மாதிரி போய்கிட்டு இருக்கார்கள். அப்ப ஏகப்பட்ட டீலிங் ஓடிக்கிட்டு இருக்கும். நம்ம விரிவா பார்த்துருக்கோம். இவர்களோட டார்கெட்டு அப்படிங்கிறத அவன் இடத்த உறுதி செய்வோம் அப்படின்னு, அதற்கு இந்த களத்தை நல்லா பயன்படுத்திக்குவோம் அப்படிங்கிறனால தான் ரெண்டு பேரும் இவ்வளவு அனுசரணையா பயணிக்கிறார்கள். அதனால இந்த துறைமுகம் அப்படிங்கிறது கொடுக்கறக்கு எடுத்துக்கிறதுக்கு, அது கொடுக்குறான்னு சொல்லலாம், எடுத்துக்கிறதுன்னு சொல்லலாம். உக்ரைனுக்கு இதுல எந்த சம்மந்தமும் இல்லை, வேடிக்கை பார்க்குற பார்வையாளர் தான். அதனால வாய்ப்புகள் ஜாஸ்தியா இருக்கு. இதை கேட்டோன்னே zelensky மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏழை அவன் இன்னும் ஒடிசா துறைமுகத்துக்குலாம் வரலடா, அதுக்கு முன்னாடி ரொம்ப தூரத்துக்கு முன்னாடியே தான் நிற்கிறான், அது வரையும் கூட தாரவாத்து கொடுங்க, ஏன் இப்படி மெயின்லேண்டுக்குள்ளெல்லாம் அக்கப்போர் பண்றீங்க அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனா இதெல்லாம் டூ லேட். அடுத்தவனை நம்பி களத்துல இறங்குறதுக்கு முன்னாடி யோசிக்க வேண்டிய விஷயம் இப்ப யோசிச்சு ஒன்றும் புண்ணியம் கிடையாது. ரஷ்யா இவ்வளவு நாள் வெளிப்படையா எப்படி இருந்துச்சு அப்படின்னா, பிடித்த பகுதிகள் ரஷ்யாவுக்கு, அதுக்கப்புறம் ரஷ்யா கிரியேட் பண்ண பஃபர் ஜோன்ல இருந்து எவ்வளவு போப்போகுது வரப்போகுது அப்படிங்கிறதான் ஒரு டாக்கா இருந்துச்சு. இப்ப அதெல்லாம் கிடையாது, பஃபர் ஜோனும் கிடையாது, பிடித்த இடங்களும் தெரியாது, தனியா கை வைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. ஒடிசா துறைமுகம் கிடைச்சிச்சுன்னா ரஷ்யாவோட நீண்ட நாள் திட்டம் அதான். ஒடிசா கிடைச்சிச்சுன்னா அடுத்து மோல்டோவா நோக்கி ஒரு காரிடார் முடிஞ்சு போச்சு. இந்த பக்கம் கருங்கடல்ல இருந்து டிஸ்கனெக்ட் ஆகுது உக்ரைன் அப்படிங்கிறதும், ஐரோப்பாவுக்கு ரொம்ப பக்கத்துல இருந்து ரஷ்யா சேட்டையை கொடுக்க போகுது அப்படிங்கிறதும் உறுதியாயிருச்சு. இவனுங்களே ரூட்டு போட்டு இப்போ வழிகாட்டின மாதிரி ஆகிப்போச்சு. என்ன ஒன்று, இவனுங்களை இந்த ரூட்டை போடு அப்படின்னு அன்னை அமெரிக்கா இவனுங்களுக்கே தெரியாமல் இவனுங்க ஸ்கெட்சு போட்டு ஐரோப்பாவை முடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் உண்மை. அமெரிக்காவை பொறுத்தவரை அவர்கள் டார்கெட் எப்படின்னாலும் யாருனாலும், அதாவது பைடன்னாலும் சரி ட்ரம்ப்னாலும் சரி, இரு பெரும் கட்சிகளில் எந்த கட்சி ஆண்டாலும் சரி, வெவ்வேறு ரூட் எடுத்து அமெரிக்காவை கொண்டு போய் உச்சத்தில் நிறுத்திடுவாங்க. மற்றவனையெல்லாம் தெரு முச்சந்தியில் கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க.
அது யாரா வேணாலும் இருக்கலாம். எதிரி எதிரின்ட்டு அவனுக்கு மேல நண்பனையும் தூக்கி வீசிடுவாங்க. ஏன்னா அவன் நண்பன்னு யாரையுமே பார்க்கல. ஐரோப்பா அப்படிதான் இப்ப சிக்கி தவிக்குது. இந்த ஒடிசா துறைமுகம் போகுது அப்படின்னோடனே zelensky ஒரு பக்கம் நெஞ்ச பிடிக்கிறாரு, ஐரோப்பிய தலைவர்கள் ஒரு பக்கம் நெஞ்ச பிடிக்கிறார்கள். ஏன் அப்படின்னா அவர்களோட பாதுகாப்பு அப்படிங்கிறது சுத்தமா கேள்விக்குறியாயிரும். பக்கத்துலேயே உட்கார வச்சுட்டு இனிமே வாய் பேசவும் முடியாது, வாய் பேசினா மிதி விழுகும் அப்படிங்கிற மாதிரி தான். சரி, வாய் பேசாம இருக்கலாம் அப்படின்னா சண்டை வராம இருக்கணும். இதே மாதிரி ஆயிரம் சண்டையை அமெரிக்கா நினைச்சா இழுத்து விட்டுரும். அப்ப அமெரிக்கா பின்னாடியே ஹச் டாக் வேலையை பார்த்தாகணும். இந்நேரம் அப்பாயின்மெண்ட் அடிச்சு கொடுங்க எஜமா நான் வாங்கிக்கிறேன்னு இருப்பாங்க. நமக்கு தெரியாது, சத்தம் இல்லாம காலில் விழுந்திருப்பார்கள். இல்ல இல்ல அப்படி பொத்தாம் பொதுவாலாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லலான்னு கேட்டா அப்படிலாம் சொல்ல தேவையே இல்லை. தெளிவா பிரான்ஸ் ஜெர்மனியை தூக்கி வெளில வச்சிடணும், இத்தாலியையும் தூக்கி வெளில வச்சிடணும். மற்ற பயலுக பூரா ஹச் டாக் வேலைக்கு இப்பவே அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க. சில பேர் நாங்களே எல்லாத்தையும் எழுதிட்டோம், உங்க சீலையும் சிக்னேச்சரையும் போட்டுருங்க எஜமான்னு போய் நின்றுப்பாங்க. சரி, இந்த மூணு பயலுக என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறதான். பிரான்ஸை பொறுத்தவரை மேக்ரான் அப்படியே அமெரிக்காவுக்கு ஆதரவா ஃபுல் ஃபிளெஜ்டா பயணிக்கிற மூடுக்கு வந்துட்டாரு. இத்தாலியை பொறுத்தவரை எனக்கு எது நல்லதோ அதை நான் செய்வேன், அமெரிக்கா செய்யற குழப்பம் பூரா எனக்கு நல்லதா, நான் உனக்கு ஃபேவரா போவேன். இல்ல இல்ல எனக்கு எதிரா அப்படின்னா நான் என் வழியை ரூட் எடுத்து போவேனே ஒழிய உக்ரைனை காப்பாற்ற போறேன் அப்படின்னு சொல்லி நான் அந்த சைடு குதிக்க போறது இல்லைன்னு மெலோனி ஸ்ட்ராங்கா நம்புறார்கள், செயல்படுறார்கள். அதனால இத்தாலியோட முழு கவனமும் வெவ்வேறு திசைக்கு போக ஆரம்பிச்சிருச்சு. அதனால அந்த பைப்லயே தப்பிச்சு போயிடுவாங்க. இறுதியா இருக்கிறது ஜெர்மன் தான். ஜெர்மனை பொறுத்தவரை அவர்கள் ஏஜென்சி ரிப்போர்ட் பண்றது, இதை தடுக்கிறதுக்கு நம்ம ஏதாச்சும் சேட்டை பண்ணோம் அப்படின்னா நேட்டோவை பொத்துன்னு விட்டுட்டு ஓடி போயிடுவாங்க அப்படிங்கிற பயம் இப்ப அங்க உள்ள ஆளுங்கட்சிக்கு இருக்கு அப்படிங்கிறார்கள். குறிப்பா சான்சலருக்கே வந்துருச்சு. என்னது சான்சலருக்கா? அந்த மனுஷன் ஹிட்லரோட மறுபிறவின்னீங்களேடா, ஆனா மனுஷனுக்கு ஒரு எண்ணம் இருக்காமா. இப்ப இந்த விவகாரத்தை டிஸ்டர்ப் பண்ணாலோ இதை எதிர்த்து பேசினாலோ டொனால்ட் ட்ரம்ப்பை பொறுத்தவரை நேட்டோவை விட்டு நான் விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் செய்யவும் அதிக வாய்ப்பு இருக்கு. அதனால் நம்ம அமைதி காத்துருவோம் இந்த விஷயத்துல அப்படின்னு ஜெர்மனியோட அதிகார வட்டம் முடிவெடுத்திருக்கு. அப்ப என்ன, ஜோலி முடிஞ்சிருச்சு. யாருக்கு? உக்ரைனுக்கும் ஐரோப்பாவுக்கும். சுத்தி சுத்தி அதைத்தான் ஒத்துக்கிறார்கள் அவர்களே. அந்த பெரும் தலைவர்கள் யுத்தம் ஆரம்பிக்கும் போது யுத்த கதாநாயகர்களா இருந்தவர்கள் பூரா யுத்த வில்லனா மாதிரி இப்ப யுத்த காமெடியனா மாதிரி கடைசியில பார்வையாளரா நம்ம கூட வந்து உட்கார்றேன்னு அடம் பிடிப்பாங்க. உள்ளேயே விடக்கூடாது, பார்த்துக்கங்க. நன்றி, வணக்கம்.